ஆமா ஆமா, நாலு லட்சுமிகள் கரெக்ட். கடவுள் அவங்க ரூபத்துல எங்க கூட எப்பயும் கூட இருப்பாங்க. நீங்க எந்த நீங்க ஊர் சொல்லிட்டீங்க. உங்களுக்கு என்ன எத்தனை குழந்தைகள்? உங்க மனைவினா எப்படி இருக்காங்க? அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? எஸ் எஸ் பிரதர், நீங்க சொல்லுங்க, அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? சீதா என்ன சாப்பிட்ட? தினேஷ் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடலன்னு சொன்னீங்களா? சம்திங் ஏதோ சொன்னீங்க. என்ன ஸ்பெஷல் டுடே? மோர் குழம்புமா. நான் unmarried. Oh okay brother, okay, right right right. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நாங்கள் தயிர் சாப்பிட்டோம், மோர் குழம்பு வித் பொட்டேட்டோ ஃப்ரை அண்ட் சேப்பக்கிழங்கு ரோஸ்ட். நடிமா கீழே வந்து பா பாப்பாவை சண்டை போட்டா, தாமசி சண்டை போட்டா ஒரே அலறு பட்டு ஓ ஓன்னு ஒரே அழுக இங்க. ம் கீ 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 கீன்னு அழுக. பப்புள் கத்திக்கிட்டு இருந்தா, இவ ஒரே அழுக பட்டு. ஓ ஓகே ஓகே பிரதர், ஓகே விடுங்க, don't worry. போனவங்க நம்ம சொர்க்கத்துல கடவுள்கிட்ட இருப்பாங்க, இருக்கிறவங்க நம்ம கிட்ட க இருக்காங்க, அவ்வளவுதான். இனிய இரவு வணக்கம் கோகுல் பிரதர், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்க பிரதர். என்ட்ரி ஆகும் போதே லைக்கு கொடுத்துருங்க. அங்க என்னம்மா சத்தம்? சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணும்ல. Hi Saravanan brother.
பேசுங்க, லைக்கு போடுங்க. நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க, லைக் போடுங்க. ஐடிக்கு சப்போர்ட்டே பண்றது இல்லை நீங்க. மிக்க நன்றி. உங்களின் நேரலை வரவேற்பு எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. மகிழ்ச்சி கோகுல் பிரதர், உங்களுடைய வருகையும் நமக்கு மகிழ்ச்சி. அப்படியே ஒரு லைக்கு போட்டுருவோம். இதுவரை லைக் போட்டு எல்லாருக்கும் thank you. பதினெட்டாவது ஒரு லைக். ரெடிமா? டீ பத்தா பை, டீ பத்தா ஃபைன். ரெடி. அங்க பாப்பா பாரு. பாப்பா. ஓ, சரவணன் தான் லைக் போட்டதா? Thank you, thank you மகா பிரபுவே, thank you. உற்சாகமே இல்லையா? ஐயோ, என்னது என்னது, ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுது, ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்தாதான் உற்சாகமா இருக்குமா? இல்லைன்னா இருக்காதா?